வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. England அணியை வாயில போட்டிருக்காரு பார்த்தீங்களா ஒரு பானிபூரி வாலா நம்ம ஜெய்ஸ்வால். அவரை பற்றியும் இங்கிலாந்து அணிக்கு எதிர்பார்க்காத ஒரு தோல்வியை பரிசளிச்சிருக்கு நம்ம இந்திய அணி, இதை பற்றியும் பல விஷயங்கள் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். India vs England 5 போட்டிகளை கொண்ட டெஸ்ட் சீரீஸ்ல இப்போ விளையாடிட்டு இருக்காங்க. இதில் ஏற்கனவே 2 போட்டிகள் நடந்து முடிஞ்சு மூன்றாவது போட்டி ராஜ்கோட்ல ஆரம்பிச்சதுங்க. இந்த போட்டியோட முதல் நாள் ஆட்டத்துல இருந்து இந்தியாவோட கை தான் ஓங்கி இருந்துச்சு. அதுவும் யங்ஸ்டர்ஸ்லாம் ஜொலிக்க ஆரம்பிச்சு இந்தியாவுக்கு மிகப்பெரிய பக்கபலமாகவே அமைஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். இதோட விளைவு என்ன தெரியுமா? இந்தியா வரலாற்று வெற்றியை பதிவு பண்ணியிருக்கு. இவ்வளோ ரன்ஸ் மார்ஜினில் இந்தியா இது வரைக்கும் டெஸ்ட் போட்டிகளை ஜெயிச்சதே கிடையாதுங்க. ஃபார் the first time அந்த சாதனை இப்போ படைச்சிருக்கு. அது எந்த அணிக்கு எதிராக? ஆல்மைட்டி இங்கிலாந்து அணிக்கு எதிராக இப்போ ஏற்பட்ட சாதனை இந்தியன் டீம் படைச்சிருக்கு. 434 ரன்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்தை நாம பீட் பண்ணியிருக்கோம். இந்த மேட்ச்ல ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம இந்திய அணி தரப்புல அதிகபட்சமாக ரன்ஸை பதிவு பண்ணது ஸ்கிப்பர் rohit sharma 131 runs. அவருக்கு அடுத்த இடத்துல ரவீந்திர jadeja 112 ரன்ஸுங்க. இந்த இங்கிலாந்து அணியோட பவுலிங் ஸ்பெல்லாம் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. மார்க் வுட்டு மட்டும் தான் ஓரளவுக்கு போட்டிருக்கா, அப்படி 4 விக்கெட்ஸை தூக்குனாரு. ஸோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல இந்தியா 445 ரன்ஸ். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா பென் டக்கட் 153 ரன்ஸை குவிச்சாரு. இதுதான் அந்த டீம்ல ஒரு பிளேயர் எடுத்து அதிகபட்ச ஸ்கோர் இந்த மேட்ச்ல. பென் ஸ்டோக்ஸ் 41 ரன்ஸுங்க. ஆனால் இந்த இங்கிலாந்தோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை நம்ம இந்தியன் பவுலர்ஸ்லாம் ஒரு வழி ஆக்குனாங்க. அதுவும் சிராஜ் 4 விக்கெட்ஸு, சார் jadeja 2 விக்கெட்ஸு. எதுக்கு பிற்பாடு இந்தியா செகண்ட் இன்னிங்ஸை ஆரம்பிக்குது. ஸோ செகண்ட் இன்னிங்ஸ் எவ்வளோ தெரியுமா? 430 ரன்ஸ், வெறும் 4 விக்கெட்ஸை மட்டும் தான் இழந்துச்சு. டிக்ளேரே பண்ணிட்டோம். அதுவும் ரன்ஸ் இப்படி மல மல மலன்னு ஏறுறதுக்கு காரணம் யார் தெரியுமா? ஜெய்ஸ்வால், யசஸ்வி ஜெய்ஸ்வால். 236 பந்துகளுக்கு 214 ரன்ஸ் not out. கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காம இருந்து வேற லெவலில் சம்பவம் பண்ணாருங்க. இங்கிலாந்து டீமை வச்சு செஞ்சுட்டாரு. இவருக்கு அடுத்தபடியா சுப்மன் கில்லு 91 ரன்ஸ். இந்தியாவோட செகண்ட் இன்னிங்ஸை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பேட்டிங்கை இங்கிலாந்து பவுலர்ஸோட நிலைமை கவலைக்கிடமா இருந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு பிற்பாடு இங்கிலாந்து அணி களமிறங்குச்சு, சோபிக்க முடியல. இங்கிலாந்து அணியால ஒட்டு மொத்தமா 122 ரன்ஸை மட்டும் தான் குவிக்க முடிஞ்சது, ஆல் அவுட்டு. ஸோ இதன் காரணமாக தான் 434 ரன்ஸ் வித்தியாசத்துல இந்தியா வேற லெவல் வெற்றி. அதுவும் இங்கிலாந்து அணி இப்படி சட்டுன்னு சுருன்றதுக்கு காரணம் யார் தெரியுமா? நம்ம சார் jadeja தான். 5 விக்கெட்ஸுங்க, ஃபைஃபர், வேற லெவல்ல பவுலிங். ஒரு பக்கம் செஞ்சுரி, இன்னொரு பக்கம் விக்கெட்ஸ் மழை. இந்த நேரத்தில் ஸ்டோக்ஸ் கூட சொல்லியிருக்காரு, நாங்கள் திரும்ப மீண்டு வருவோங்க, இப்போ என்ன இந்த மேட்ச் தோத்துறோமா, அடுத்த மேட்ச் நாங்கள் கம்பேக் கொடுப்போம் அப்படின்னு இருக்காரு. இதுதான் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பு. நாமளும் வெயிட் பண்ணுவோம். ஆப்போசிட்ல வீரர்கள்லாம் நல்லா ஹெவியாக நம்மளுக்கு டஃப் கொடுத்தாதான் நாம இன்னும் வேற லெவலில் சோபிக்க முடியும். அதுக்காக காத்திருப்போம். இந்த மேட்ச்ல ஜெய்ஸ்வால் அடிச்ச அடி இருக்கேங்க, அதாவது இங்கிலாந்து பிளேயர்ஸ் எல்லாருமே, அந்த ஃபீல்டர்ஸ் எல்லாருமே கை கட்டி வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஆடியன்ஸ் மாதிரி ஆயிட்டாங்க. பால் செதறுது, ஏதோ ஓடிஐ கிரிக்கெட் மேட்ச் பார்த்துட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு இந்த மேட்ச்ல இவரோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பார்க்குறப்ப. சிக்ஸர் மழையா பொழந்து எடுத்தாருங்க ஜெய்ஸ்வால். ஹேட்ரிக் வேற, ஓடிஐல 3 சிக்ஸர்ஸை தொடர்ந்து விளாசுறது வேற, பட் டெஸ்ட் மேட்ச்ல ஹேட்ரிக் சிக்ஸர்ஸ். இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டாட்ஸை சொல்றேன். ஜெய்ஸ்வாலோட இந்த ரன்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டெஸ்ட் கிரிக்கெட் அரங்கில் 861. இதுல 510 ரன்ஸை இந்த பவுண்டரி சிக்ஸர்ஸ் இருக்குல்ல, இதன் மூலமா மட்டுமே இவர் அடிச்சிருக்காருங்க. அதாவது 90 பவுண்டரிஸ், 25 சிக்ஸர்ஸ். யாரு? ஜெய்ஸ்வால். மேட்ச்லாம் முடிஞ்ச கையோடு ஜெய்ஸ்வால் கிட்ட மைக்க போட்டாங்க, எப்படி சார் ஃபீல் பண்றீங்க அப்படின்ட்டு. அப்ப ஜெய்ஸ்வால் சொன்ன விஷயம் தாங்க ஹைலைட்டு. ரோஹித் பாயும் ஜட்டு பாயும் பேட்டிங்ல வேற லெவலில் விளையாண்டாங்க. அவங்களோட அந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பேட்டிங் இருக்குல்ல, இதை பார்த்து தான் நான் மோட்டிவேட் ஆனேன். இந்தியாவில் பிறந்ததுலேருந்தே கஷ்டப்பட்டு தான் நம்ம வளர முடியும். உதாரணத்துக்கு பஸ்ஸில் ஏறுறதுக்கும் சரி, ரயிலில் ஏறுறதுக்கும் சரி, ஆட்டோவில் ஏறுறதுக்கு கூட சரி, கஷ்டப்பட்டு ஓடணும், உழைக்கணும் அதுக்கே. ஏன்னா அவ்வளோ க்ரௌடு நிற்கும், தாண்டி போய் நீங்கள் உள்ளே போகணும். இது போல் பல கஷ்டங்களை சின்ன வயசுலேருந்தே பார்த்து வந்தவன் தான் நான். ஸோ அந்த கடின உழைப்பு இருக்குல்ல, சின்ன வயசுல நான் ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே, இந்த கடின உழைப்பு எண்ணம் தான் என்ன ஹார்ட் ஒர்க்கிங் மென்டாலிட்டிக்கு மாற்றி விட்டுச்சு. இப்போ எனக்கு இந்த மென்டாலிட்டி நல்லா ஸ்டபனாக இருக்குல்ல, அதுக்கு காரணம் சின்ன வயசுல நான் ஃபேஸ் பண்ண கஷ்டங்கள் தான் ஜெய்ஸ்வால் சொல்லியிருக்காரு. இந்த கோட்டுக்கு அடுத்தபடியா கில்லு தான் கோட்டா மாறுவார்னு நினைச்சிட்டு இருந்தோம். பட் பேபி கோட்டு நானும் ஒருத்தர் இருக்கேன்பான்னு ஜெய்ஸ்வால் உள்ள என்ட்ரி கொடுத்துருக்க மாதிரி இருக்கு. என்னன்னா நம்ம விராட் கோலி இருக்கார்ல, அவரு தான் ஒரு டெஸ்ட் சீரீஸ்ல இந்தியாவுக்கு அதிகபட்ச ரன்களை சேர்த்த வீரர் அப்படின்ற பெருமைக்குரியவராக கருதப்படுறாரு. 692 ரன்ஸை குவிச்சிருக்காருங்க ஒரு சிங்கிள் டெஸ்ட் சீரீஸ்ல இந்தியாவுக்காக. அந்த சாதனையை முறியடிக்கிறதுக்கு ஜெய்ஸ்வாலுக்கு செம சான்ஸ் இப்போ கிடைச்சிருக்கு. அடுத்தடுத்த மேட்சஸ் வர இருக்குல்ல, ஜெய்ஸ்வால் களமிறங்குவார்ல, இன்னும் 147 ரன்ஸை மட்டும் ஜெய்ஸ்வால் குவிச்சிட்டா போதும், விராட் கோலியோட சாதனையை முறியடிச்சிருவார். அதுவும் இந்த ரெண்டு பேருக்கும் இருக்க இன்னொரு ஒற்றுமை என்ன தெரியுமா? ஒரே டெஸ்ட் கிரிக்கெட் சீரீஸ்ல 2 இரட்டை சதங்களை பதிவு பண்ண இந்தியர்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்க 2 பேர் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. இந்த மேட்ச்ல ஒரு காட்டின காட்டு எவ்வளவு ஸ்டாட்ஸ் நீண்டு போயிட்டே இருக்கு பாருங்க. இந்த WTC 2023 to 25 இருக்கு பாத்தீங்களா, இதுல இந்தியாவுக்காக எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிக ரன்ஸை குவிச்சது, best average, highest score, highest strike rate, most 50+ scores, most hundreds, most boundaries, most sixers, இது எல்லாத்தையும் பதிவு பண்ணிருக்கிறது ஒரே ஒரு ஆள். நினைச்சு பார்க்க முடியுதா? அதான் ஜெய்ஸ்வால். நாம ஒரு செஞ்சுரி அடிச்சுட்டு நாம செலிப்ரேட் பண்றது வேற. ஆனா நாம செஞ்சுரி அடிக்கிறோம், டபுள் செஞ்சுரி அடிக்கிறோன்றதுக்காக ஆப்போசிட் நான் ஸ்ட்ரைக்கர் எண்ட்ல இருக்க இன்னொருத்தர் செலிப்ரேட் பண்றாருன்னா அதான் இந்தியன் டீம். நம்ம சர்ஃப்ராஸை பத்தி தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டு டீமுக்குள்ள வந்திருக்க மனுஷன். டொமஸ்டிக் கிரிக்கெட்லாம் சார்ந்து 1008 சாதனைகளை படைச்சிருக்காரு. அதுவும் இவர் இப்ப விளையாடுறாருன்னா அதுக்கு பிரதான காரணம் அவர் அப்பா தான். பையனை கிரிக்கெட்டர் ஆக்கி பார்க்கணுன்ற ஆசை அந்த அப்பாவுக்கு இருந்துச்சு பாருங்க. அதுவும் அந்த கேப்பிங் செரிமனி நடக்கும், இந்த டெபியூவா அறிமுகமானவர் இந்த மேட்ச்ல ஒரு சர்ஃப்ராஸ். அப்ப இந்த கேப்பெல்லாம் கொடுத்து அவர் வரவேற்பாங்க. அப்ப சர்ஃப்ராஸ் கானோட அப்பா அழுதெல்லாம் என்ன, rohit sharma அவர்கள் அவரை ஆற தழுவி அவர் தன்னோட சந்தோஷத்தை வெளிப்படுத்தினது, நிறைய விஷயங்கள் போச்சுங்க. அப்பேற்பட்ட சர்ஃப்ராஸ் அவர்கள் ஜெய்ஸ்வால் இந்த இரட்டை சதத்துக்கான ரன்ஸை குவிப்பார்ல, அப்படி குவிச்சிட்டு ஓடி வர்றப்ப அவர் செலிப்ரேட் பண்ணதை காட்டிலும் சர்ஃப்ராஸ் தான் வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணிட்டு ஓடி வந்திருப்பாரு. இதை பாக்குறப்ப எனக்கு இன்னொன்னு தோணுச்சு, விராட் கோலி ஃபேன்ஸ்லாம் தப்பா நினைச்சுக்காதீங்க. அதாவது நம்ம கோலி ஃபீல்டராக இருக்கார் அப்படின்னா அப்போ நம்ம பவுலர் யாராவது விக்கெட் எடுத்துறாங்கன்னா பவுலர் செலிப்ரேட் பண்ணுறதை காட்டிலும் கோலி பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவார். ஆ ஊ ஆச்சா போச்சான்னு கத்திட்டு ஓடி வருவார். லிட்டரலாக அது மாதிரி தான் சர்ஃப்ராஸ் கானோட இந்த செயல்பாடு இருந்துச்சு. ஆனால் சர்ஃப்ராஸை சும்மா சொல்லக்கூடாதுங்க, கிடைச்ச வாய்ப்புகளை பிரமாதமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு. நம்ம இந்தியாவோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா சர்ஃப்ராஸ் சூப்பராக பேட் பண்ணாரு. அது கூட ரன் அவுட் ஆனது அவரோட தப்பு கிடையாது, jadejaவோட தப்பு தான் அது. அப்போ கூட rohit sharma அங்கே அமர்ந்தபடியே இருந்து கேப்பை தூக்கி போட்டு அவரெல்லாம் கோவப்பட்டார் பயங்கரமா, சே சர்ஃப்ராஸ் அவுட் ஆகிட்டியாப்பா அப்படின்ட்டு. அப்புறம் jadeja ஒத்துக்கிட்டாரு, ஏன் தப்பு தான், நான் ரன்னுக்கு அவர் கூப்பிட்டுக்கூடாது அப்படின்ட்டு. முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் செகண்ட் இன்னிங்ஸ்ல பார்த்தீங்கன்னா சர்ஃப்ராஸ் சூப்பராக ஆடினாருங்க, சூப்பராக ஆடிட்டு இருந்தாரு. ஜெய்ஸ்வால் களத்துல இருந்தார்ல, அப்ப ஜெய்ஸ்வாலோட நின்று விளையாட்டு இருந்தது நம்ம சர்ஃப்ராஸ் தான். இந்த செகண்ட் இன்னிங்ஸ்ல 67 ரன்ஸை குவிச்சாருங்க சர்ஃப்ராஸ். விட்டிருந்தா it means நாம மட்டும் டிக்ளேர் பண்ணாம இருந்திருந்தா நம்மளுக்கு இன்னொரு செஞ்சுரி கிடைச்சிருக்கும் போல இருக்கு. சர்ஃப்ராஸுக்கு இந்த மேட்ச், குறிப்பா இந்த சீரீஸ் எவ்வளவு முக்கியமானது அப்படின்றதுக்கு இந்த ஒரு இன்ஸ்டா ஸ்டோரி ஆகச்சிறந்த சான்றுங்க. நம்ம சர்ஃப்ராஸ் கான் இருக்கார்ல, அவரோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ரோஹித் பாய் சர்ஃப்ராஸை ஹக் பண்றாருல வெற்றி கழிப்புல, அதைத்தான் தன்னோட ஸ்டோரியா வச்சிருக்காரு சர்ஃப்ராஸ். அடுத்தபடியே நம்ம ராஜ்கோட் ராஜா சர் ரவீந்திர jadeja, இவரை பத்தி தான் பேசணும். என்ன பெர்ஃபார்மன்ஸ்ல ஆல்ரவுண்டரை எப்படி தான் பெர்ஃபார்ம் பண்ணணும்னு ஒரு இலக்கணத்தை வகுத்திருக்காருங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல செஞ்சுரி, அடுத்து செகண்ட் இன்னிங்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஃபைஃபர் விக்கெட்ஸ்ல, அங்க பேட்டிங் கான்ட்ரிபியூஷன், இங்க பவுலிங் கான்ட்ரிபியூஷன் தரமா செய்கை பண்ணியிருக்காரு. இவர் இந்த ஃபைஃபர் எடுத்ததும் அப்படியே கீழே குனிஞ்சு கிரவுண்டுக்கு முத்தமிட்டது என்ன, பந்துக்கு முத்தமிட்டது என்ன, இதெல்லாம் பயங்கரமா இருந்துச்சு அந்த காட்சிகள் பார்க்கறதுக்கு. ஸோ இந்த பர்ஃபார்மன்ஸ்னாலேயே இந்த ஆட்டத்தோட நாயகனா, it means player of the match விருது இவருக்கு தான் கொடுக்கப்பட்டுச்சு. விருதை வாங்கின கையோடு அவர் யாருக்கு தெரியுமா அதை சமர்ப்பிச்சாரு? நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க, அவரோட மனைவிக்கு தான். ஒவ்வொரு பிளேயர் சார்ந்து பார்த்துட்டோம். அடுத்தபடியா நம்ம ரோஹித் பாய் இந்த வெற்றியை பத்தி என்னென்னலாம் சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெற்றி ஆக்சுவலா சீனியர் பிளேயர்ஸ்க்கு சாராதுங்க, நம்ம டீம்ல இருக்க இளசுகள் இருக்காங்களே யங்ஸ்டர்ஸ்லாம், அவங்களால கிடைச்ச வெற்றி இது. அவங்களுக்கு அவ்வளோ அனுபவம்லாம் கிடையாது டெஸ்ட் கிரிக்கெட் அரங்கில். ஆனால் ஒரு யங் பிளேயர் என்னென்னலாம் செய்யணுமோ அதை விட சிறப்பாக செஞ்சுருக்காங்க நம்மளோட யங்ஸ்டர்ஸு. இந்த மேட்ச் இவ்வளோ சீக்கிரமா முடியும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லியிருக்காருங்க. இந்த மேட்ச்ல ரோஹித் பாயை பத்தியும் ஜெய்ஸ்வாலை பத்தியும் jadeja பத்தியும் நம்ம எந்த அளவுக்கு பேசுறோமோ அதுக்கு இணையா நம்ம ஆஷானனை பத்தியும் பேசியே ஆகணும். ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் இந்த மேட்சுக்கு நடுவில் அவர் போயிட்டு வந்த விஷயம்லாம் கண்டிப்பாக உனக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நடுவில் விளையாட முடியல, ஊருக்கு வந்து திருப்பி அங்கே போயிருந்தாப்புல, இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். நான் இவர் செய்யற ஏதாவது ஒரு விஷயம் கிரிக்கெட் ரூல்ஸ்ல தேடுற மாதிரி இருக்கும் அவ்வப்போது. இதே மாதிரி தான் இந்த வாட்டியும் மேட்ச்ல இருந்து பட்டுன்னு போனாரு. அதுவே கிரிக்கெட் விதிகள் என்ன கூறுகிறது, இந்த நேரத்தில் வெளியே போயிட்டாருன்னா மாற்று வீரரை பென் ஸ்டோக்ஸ் அனுமதிச்சா மட்டும் தான் அவர் பவுல் பண்ணவோ இல்லைன்னா பேட் பண்ணவோ முடியும், இல்லைன்னா வெறும் ஃபீல்டரா மட்டும் தான் நிற்கணும், இப்படி விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ அஸ்வின் திரும்ப வருவாரா களத்துக்குன்னு பல செய்திகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா அஸ்வின் அவர்களோட குடும்பம் சார்ந்த ஏதோ தனிப்பட்ட காரணங்களுக்காக அவரு மேட்சை விட்டு பாதிலே கிளம்பி ஊருக்கு வந்துட்டாரு. அப்புறம் திரும்ப மேட்ச் விளையாட போயிருக்காரு. நம்ம வின்னிங் மூமெண்ட் இருக்குல்ல, அப்ப பவுலிங் ஸ்பெல்ல இன்னும் சூப்பரா பண்ணியிருந்தது நம்ம அஸ்வின் அவர்கள் தான். குடும்பம் சார்ந்த ஒரு பிரச்சனை, ஆனா நாடு முக்கியம்னு சொல்லிட்டு வந்தாரு பாத்தீங்களா, அதாங்க ஆஷன். இவரோட செயல்பாடு நமக்கே இவ்வளவு பெருமிதம் கொடுக்குதுன்னா அவரோட மனைவிக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும். பிரீத்தி அவர்கள் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க, அஸ்வின் அவர்களோட மனைவி. இந்த போஸ்ட்ல எந்த அளவுக்கு அவங்க தன்னோட கணவரை நினைச்சு ப்ரௌடா ஃபீல் பண்றாங்கன்னு ஒவ்வொரு வார்த்தைகள் மூலம் நம்மளால தெளிவா தெரிஞ்சுக்க முடியுதுங்க. ஓகே, அஸ்வின் அவர்கள் அடுத்ததா அம்பையர் வேலை கூட போகலாம், அவ்வளோ ஸ்டஃப்பான ஒரு தலைவர் எங்கள் தலைவன்ட்டு ஆஷனோட ஃபேன்ஸ்லாம் இருப்பாங்களே, பயங்கரமாக எக்ஸ்தலத்தை தெரிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவர் டிசைட் பண்ணிட்டாருன்னா, இவர் கால்குலேஷன் முன் வச்சிட்டாருன்னா, கிரிக்கெட் ரூல் புக் இருக்குல்ல, அதை அப்படியே டிட்டோ நம்ம பார்க்கறதுக்கு சமன்ற மாதிரி தான் பல பேரோட செயல்பாடுகளை உற்று நோக்கிட்டு இருக்காங்க. யாரு கண்டா ஃபியூச்சர்ல ஆஷன்னா ஒரு அம்பையரா வந்தாலும் அந்த மேட்ச்ல இந்தியா கிளம்புறதுனாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம ரோஹித் பாய் அவர்கள் இன்னும் சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அஸ்வின் அவர்களை பத்தியும் சொல்லியிருக்காரு. அதை பத்தி நான் சொல்றேன். குடும்பம் தான் எல்லாத்த விட முக்கியம். உண்மைதான். அஸ்வினோட குடும்பம் சார்ந்த அந்த தகவல் எங்க எல்லாருக்கும் தெரிய வந்ததும் நாங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. உடனே அஸ்வின் அவர்களை கிளம்ப சொன்னோம், வீட்டுக்கு போக சொன்னோம். அவரை போனவர் திரும்ப வந்துட்டாருங்க. அதுதான் அஸ்வினோட சிறப்பு அப்படின்ட்டு ரோஹித் பாயே நல்லா ஒரு புகழ்ச்சியை பயங்கரமா வெளிப்படுத்திருக்காருன்னு சொல்லலாம். ஒரு விஷயம் நல்லா கவனிச்சிங்களா? இந்த மேட்ச்ல கோலி கிடையாது, ஷமி கிடையாது, KL ராகுல் கிடையாது, இன்எக்ஸ்பீரியன்ஸ்டு மிடில் ஆர்டர், 2 அறிமுக வீரர்கள். இதெல்லாம் தாண்டி டே 3ல அஸ்வின் அண்ணன் கிடையாது. ஆனா இந்த சவால்கள் எல்லாத்தையும் தாண்டி இந்தியா அதிக ரன்கள் வித்தியாசத்துல வரலாற்று வெற்றியை பதிவு பண்ணிருக்குல்ல, வேற எந்த டீமால சாத்தியப்படுத்த முடியும் நம்ம இந்தியன் டீமை விட? இந்த நேரத்தில் இன்னொரு சந்தோஷமான விஷயமும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த WTC இருக்குல்லங்க, இதோட பாயிண்ட்ஸ் டேபிள்ல இந்தியா 2வது இடத்துக்கு முன்னேறி இருக்கு. இந்த நேரத்தில் KL ராகுலோட ஃபேன்ஸுக்காக ஒரு நல்ல செய்தியை சொல்லிடுறேனே. இப்போ ஒரு தகவல் வெளியே வந்திருக்குங்க, கிட்டத்தட்ட உறுதிப்படுத்த தகவல் மாதிரி தான் தெரியுது. அதாவது KL ராகுல் அவர்கள் அடுத்து 4வது டெஸ்ட் போட்டி இருக்குல்ல, இங்கிலாந்துக்கு எதிராக ராஞ்சியில் நடக்க போது பாருங்க, அந்த மேட்ச்ல களமிறங்குவார்னு இப்போதைக்கு ஆணித்தரமா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. BCCI official announce பண்ணிடா நினைக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த நேரத்தில் இந்த வீடியோ பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருக்குங்க. கோலி அவர்களுக்கு ஒரு ஃபேன்ஸ் ரெஸ்பான்ஸ் கிடைக்கும்ல, அதுக்கு இணையா KL ராகுலுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. மேபி கோலியோட இடத்த KL ராகுல் பிடிச்சிட்டாருன்ற மாதிரி தான் KL ராகுலோட ஃபேன்ஸ்லாம் இருப்பாங்க பாருங்க, பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ ரெஸ்பான்ஸ். அன்பார்ந்த கிரிக்கெட் ரசிகர்களே, ரசிகர்கள் இல்லை மக்களே, உங்களுக்கும் பொருந்தும். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடின உழைப்புன்ற ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா பானிபூரி வாலா சிக்ஸர் வாலாவா மாறலாம், உலகத்தை திரும்பி பார்க்க வைக்கலாம். இதை நம்மளுக்கு ஆணி அடிச்ச மாதிரி உரைக்க சொல்லியிருக்காரு நம்ம ஜெய்ஸ்வால். இவரோட கதை நம்மளோட சேனலே இருக்கு, நேரம் இருந்தா பாருங்க. ஜெய்ஸ்வால் கடந்து வந்த பாதை அவ்வளோ சூப்பராக இருக்கும், மோட்டிவேட்டடாக இருக்கும். பானிபூரி வித்துட்டு இருந்த ஒரு பையங்க இப்போ பாருங்க இந்தியன் டீமோட முதுகெலும்பா நிற்கிறாரு. ஸோ கஷ்டப்படுறேன்னு பல பேரும் புலம்பிக்கிட்டு இருப்பீங்களா, கஷ்டப்படுங்க, லைஃப்ல ஈஸியாக கிடைச்சிடாதுல்ல. நாளைக்கு நீங்களும் ஒரு ஜெய்ஸ்வாலா மாறலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.